வந்துவிடக்கூடாது, அடுத்தவரும் ஒத்துக்கொள்கிறார் அல்லவா, வாங்கள் போய்விடுவோம் என்று அவர் எதிருடைய மனநிலையில் வைத்து சிந்தித்ததனால் உம்ராவே செய்யாமல் அவர்கள் திரும்பினார். ஆனால் போகும் வழியிலேயே அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அளித்து விட்டோம் என்று சொல்கிறான். அப்படின்னா என்னன்னா, அடுத்தவருடைய மனநிலையில் வைத்து உங்களை சிந்தித்து நீங்கள் முடிவெடுத்து நடந்தால் வெற்றி உங்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது நான் ஒரு மாதம் ஆச்சு படிச்சு. இப்போ இந்த ப்ரோக்ராமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு வெப்சைட்ல how to improve empathical skill, இந்த அடுத்தவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு என்ன வழி பார்க்கும்போது கடைசியாக அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய எதிரணியில் இருப்பவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட்டால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அவர் உதாரணமே சொல்றான், நீங்கள் வந்து குளோபல் வார்மிங்னு சொல்றான், இன்னொரு பக்கம் ஆயில் கம்பெனி எக்ஸிகியூட்டிவ்ஸ் ரெண்டு பேருக்கு பேச்சுவார்த்தை நடக்கும்போது குளோபல் வார்மிங்கை பத்தி நீங்க பேசும்போது யார்கிட்ட போய் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃப் ஆயில் கம்பெனிஸை பேசும்போது அவர்களுடைய மனநிலை புரிந்து கொண்டு நீங்கள் பேசுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அவன் சொல்றான். ஆச்சரியமாக இருந்தது. ஆகவே என்னன்னு சொன்னா, அவர் சொன்னது போல நெய்வேலியில் நடந்த அந்த உதாரணத்தை வைத்துக் கொண்டு சொன்னது போல, நாம் நம்முடைய எதிரணியிலே இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலையும் புரிந்து கொண்டு அந்த நிலையில் நம்மை வைத்து சிந்தித்து அந்த அடிப்படையை பிரச்சனையை தீர்க்க முடிவு செய்தால் வாழ்க்கையை அப்ப என்ன அர்த்தம்னா, அடுத்த உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது எங்கிருந்து துவங்க வேண்டும்? வீட்டிலிருந்து துவங்க வேண்டும், கணவன் மனைவியிலிருந்து துவங்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை இந்த இன்னும் சொல்ல போறா என்ன சொல்றாங்க, அந்த எம்பதிங்கிறது அல்லாஹ் தஆலா பிறந்த குழந்தைக்கு வைத்திருக்கிறான். குழந்தை பிறந்து 18 மணி நேரத்துல இன்னொரு குழந்தை அழுதா நம்மள மாதிரி இன்னொரு குழந்தை அழுதைங்கிற உணர்ச்சி ஒரு குழந்தைக்கு வருகிறது. ஆய்வு பண்ணி சொல்றாங்க. ஆனா எங்க போறது அப்புறம், எங்க போறது அப்புறம்? ஆனா இப்ப ஒரு சிம்பிள் உதாரணத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். வரதட்சணை வாங்குறாங்களே, நம்மளும் பொண்ணு பிள்ளையும் இருக்கு, நம்மள்ட்ட ஆம்பளை பிள்ளையும் இருக்கு. நம்ம வீட்டு புள்ள போய் அங்க போய் கஷ்டப்படுதுன்னு சொல்றதுக்காக ஏன் மாவ அங்க போய் கஷ்டப்படுறாள், நான் அந்த அளவுக்கா கஷ்டப்படுத்துறேன். இந்த மாமியாக்காரங்களுக்கு எம்பத்தி இருக்கா இல்லையா? ஏன் மவளுக்கு நாங்க கொடுத்து தானே கட்டணும், ஏன் மவனுக்கு வாங்குறது தப்பா என்று கேட்பவர்களுக்கு எம்பத்தி இருக்கிறதா இல்லையா? நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தும் போது எப்படி நம்ம கஷ்டப்பட்டோமோ அதே போல நம் மகனுக்கு பொண்ணு எடுக்கும் போது அந்த சம்மதிபுரத்தில் கஷ்டப்படுவார்களே, கடன் வாங்குவார்களே, வட்டிக்கு செல்வார்களே என்று ஏன் சிந்திக்க மறுக்கிறோம்? ஆக வரதட்சணை பிரச்சனைக்கு தீர்வும் அடுத்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய இந்த எம்பதி என்று சொல்லக்கூடிய சைக்காலஜிக்கல் ஸ்கில், இந்த திறனை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக இது குறித்து நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஆக இது வந்து எல்லாத்துக்கும் அருமருந்தாக இருக்குது. அது போலதான் ஒரு நிர்வாகத்தில் நம்ம ஒர்க் பண்றோம் வரும்பொழுது சில பேருக்கு கமிட்மெண்ட் இருக்கு, சில பேருக்கு கமிட்மெண்ட் இல்லை. அப்படி வரும்போது யார் கமிட் பண்றார்களோ அவங்களுடைய நிலையில் வைத்து உங்களை திங்க் பண்ணி பாருங்க. நம்ம பேருக்காக ஒரு பெயரை எடுத்துக்கொண்டு ஒரு நிர்வாகத்தில் இருந்து கொண்டு பேருக்காக மட்டும் அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் கஷ்டப்படுபவர்களுடைய நிலை, அவங்க நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்கும், மனைவிக்கு பிரச்சனை இருக்கும், பிள்ளைக்கு பிரச்சனை இருக்கும். ஆனால் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்றதுன்னு வச்சிருப்பாங்க, தேடி தேடி பார்ப்பாங்க. ஒரு ஆள் சொந்த அனுபவத்தில் சொல்றேன், அப்ப அந்த கஷ்டப்படுறவருடைய மனநிலையில வச்சிருந்தா என்ன அவர் கஷ்டப்படுறார், நீங்க போங்க நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு அனுப்பி வைக்கக்கூடிய எத்தனையோ உதாரணம் நாம் பார்க்குறோம். APJ Abdul Kalam கூட பார்க்குறோம். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, 5 மணிக்கு வீட்டுக்கு போகணும்னா 5 மணிக்கு மேலே 5 மணிக்கு பிறகு கம்பெனியில் போனால் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போன்ட்டாங்க. ஆனால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு மனைவி ஃபோன் அடிச்சுட்டு கிடக்குறாங்க. இவர் வந்து ஆனால் வேலையை முடிக்காமல் கம்பெனி விட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணாரு, எல்லா வேலையும் முடிச்சு விட்டுட்டு 5:45 மணிக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் மனைவி என்ன சொல்கிறாங்க, உங்கள் பாஸ் அங்கேருந்து வந்து குழந்தைய டாக்டர் விட்டு அழைச்சி கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டார். புரியுதா? ஆக இப்படிப்பட்டவர் மனிதர்களை நம் சமூகத்திலே உருவாக்கும் பொழுது இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த உணர்வுகளை நான் அடுத்தவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நடக்கும்போது முஸ்லிம்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே சிந்தித்து செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நான்காவது உரையை நிறைவு செய்து கொள்வதோடு இந்த பயிலரங்கத்தை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். ஒரு 3-4 கேள்விகளுக்கு பதிலளிப்பதோடு இந்த பயிலரங்கம் நிறைவு பெறும். அதோடு ஃபீட்பேக் ஃபார்ம் இருக்கிறது, அதனை வாங்கி அதனை இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற விஷயங்களை சகோதரர் ஷாஜகான் அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வார்கள்.